எங்கே பார்த்தாலும் கமிட்டடாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறுப்பாக இருக்குது. இந்த த்ரிஷா என்னது த்ரிஷால நயன்தாரா செங்கல் சைக்கோ மாதிரி நான் இப்போ கமிட்டட் சைக்கோன்னு மாற போகிறேன். எடுத்து எல்லாரையும் விரட்ட போகிறேன். இவங்க வேற நம்மளை வெறி ஏற்றுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் எங்கள் vlog-ஓட ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டு. இன்றைக்கே எங்கள் கேமராமேன் செத்துருவாருன்னு நினைக்கிறேன். வா வா வா.
இருப்ப இன்னும் இதுவாகல ப்ரோ.
அலை வந்து அலை வரப்போகுது, வருது வருது வருது.
வா.
Ready ready, 1 2 3.
அலை கூட பக்கத்தில் வரமாட்டேங்குது. இதான் மச்சானே வாழ்க்கைங்கிறது, பார்த்தீங்களா?
ஸ்லோமோலாம் போட்டேன் ப்ரோ, சும்மா வாய்ஸே கேட்காது ப்ரோ.
சார்
ஸ்லோமோ போடலாமா இது போடலாம்?
ஃபஸ்ட்டு அது வரட்டும் ப்ரோ. வா வா வா.
ரெடியா ப்ரோ? ஸ்லோமோ போட்டா வரட்டும். எனக்கு தெரிஞ்சு அந்த ஆள வரும் ப்ரோ.
வருது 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 வருது.
Already 1 2 3.
ஆ வந்துருச்சு. ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் ட்ரீம் இடியட்ஸோட ஃபஸ்ட்டு CHENNAI vlog. எல்லாம் பார்த்துக்கோங்க.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம். முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
நான் கடைக்கு போறேன்.
என்ன வாங்க போற?
கடலமா வாங்க.
கடலமா வாங்க கடைக்கு போறியா இல்ல கடைக்கு போய் கடலமா வாங்குவியா?
கடைக்கு போய் தான் கடலமா வாங்குவாங்க.
ப்ரோ நீ உன்னோட ஆளுங்களை கூட்டம் இல்லையா ப்ரோ?
இப்போதைக்கு இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். திரும்பி கண்ணு மீண்டும் சந்திப்போம்.
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள.
ஃபைனலி 7 hours travel பண்ணி ஃபஸ்ட் டைம் சென்னை வந்துட்டோம். பட் இது சென்னை இல்லை, சென்னை அவுட்டர் ஆமா. இது எந்த இடம்?
மேலப்பாக்கம்.
ஏதோ வேலை பக்கமா? சரி, ஏதோ ஒரு பார்க்க வந்துட்டோம். இன்னும் போகணுமாமா எங்கள் அக்கா வீட்டுக்கு. ஸோ அதனால் நடந்துட்டுருக்கோம். நீங்களும் என் கூட வாங்க, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க மேலே பாருங்க.
போ போ.
கைஸ், இது சென்னை இல்லைன்னு தெரியல. இவங்க சென்னைன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கூப்பிட்டு வந்தானுங்க. நம்ம அதான் நேம் போர்டு பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
சொல்லு, நம்ம இப்போ எங்கே போய்
சோறு சாப்பிட.
துண்ண போகிறோங்க.
அப்போ பாத்ரூம்ல தான்.
ஆனால் இதில் ஒரு ஹைலைட் வந்து, நாஸ்தா சாப்பிட இது ஒரு ஹைலைட் வந்து என்னன்னா, முன்னாடி போகிறாங்களா எங்கள் அக்கா, அவங்களுக்கு ஈவினிங் ரிசப்ஷன்.
ஆ,
அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. இருந்தாலும் நாங்கள் சென்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கனால அவங்களை கூப்பிட்டு எங்கே போகிறோம்? ஆரோக்கியம் பீச்சா? ஆ, அக்கறை பீச். ஆமாம், ஆரோக்கியம்.
அக்கறை பீச் போகிறோம். ஆரோக்கியம்.
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யாரு முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்ரி. என்ன விடு, பாம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
பார்த்துருப்பீங்க, சென்னை ஒன்றும் அவ்வளோ பெரிய ஊர்லாம் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வித்தியாசமான விஷயங்களை காட்ட போகிறோம்.
ஆ, ஓ,
இப்படிக்கு சிந்துஜா ரிசப்ஷன். இது அப்படியே பின்னாடி திருப்பி காமி.
ஹாய் சொல்லு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பார்த்துக்க.
செமையாக இருக்குல்ல அது. டீம் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, என்னன்னா
அங்கே ஹோட்டல் பேர் பாரு.
வேற நம்ம ரமணா ஹோட்டல் சாப்பிட வந்திருக்கோம். இதில் என்ன கொடுமைனா வெஜ்ஜு தான், வேறு வழி இல்லை. இங்கே தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ நானும் வந்திருக்கேன், வாங்க
ஆ, சொக்கர்.
பின்னாடி அவனை பார்த்துக்கோங்க.
போடா போடா, நீ போடா.
எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நாங்கள் வெறும் 15 மினிட்ஸ் தான் வந்தோம். முதுகு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. இப்போ என்ன ஒரு 8:30 அந்த மாதிரி தான் டைம் இருக்கும், அதுக்குள்ளே வெந்துருச்சு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
நேரம் வந்ததுக்கு முதுகெல்லாம் நனைஞ்சிருச்சு. எனக்கு தெரியல, ஒருவேளை நாங்கள் வந்த அன்னைக்கு மட்டும் தான் இப்படியா, இல்லை மொத்தமாகவே இப்படி தான் இருக்குமா எனக்கு தெரியல. இதை இன்னைக்கு எப்படி இங்கே சுற்றி உங்களை explore பண்ணி காமிக்க போகிறோன்னே தெரியல. செம்ம ஹீட்டுங்க, செம்ம வெயில். கொஞ்சம் பார்த்து வாங்க, கொஞ்சம் இங்கே மழை காலத்தில் வாங்க, அதான் உங்கள் சேஃப்டி. ஓகேவா?
என்ன சாப்பிட ஆர்டர் பண்ண?
நாங்கள் ஆக்சுவலி இங்கே நிறைய இருந்துச்சு. நாங்கள் இங்கே வெஜ்ஜுனால கீ ரோஸ்ட் மட்டும் ஆர்டர் பண்ணோம். அவர் கேமராமேனு வந்தவங்களை குழப்பி விட்டு ஃபர்ஸ்ட் ஆனியன் சொன்னார், அப்புறம் ரவா சொன்னார், அப்புறம் கேஷ்யூன்னு சொன்னார். இப்போ என்னடா சொல்லியிருக்கேன்? அதுதான் பூண்டு தோசை, கார்லிக் தோசை தானே சொல்லியிருக்கேன் ப்ரோ.
Onion garlic toast.
Onion garlic ghee roast சொல்லியிருக்காங்க.
இங்க நம்ம சத்தம் மட்டும் தான் கேட்கும். நம்மளை எதிர்த்து குரல் கொடுக்க யாருமே இல்லை.
நீ சொல்லுங்க, நம்மளை எதிர்த்து குரல் கொடுக்க யாரும் கிடையாது.
இங்க பாருங்க, இவருக்கு வந்து தூக்கம்.
என்ன ப்ரோ, ஓகேவா?
ப்ரோ, இது 3 பேர் சாப்பிடலாம் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு நம்ம இது ஒன்று சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒன்று சொல்லி கட் ஆஃப் போட்டிருக்கலாம் நம்ம ரெண்டு பேரும்.
இது இவ்வளோ பெருசு எப்படி சாப்பிட்றது? காலையில இவ்வளோ ஹெவியாக சாப்பிட்றதா?
காலை டாஸ்க் தான். சரி ஓகே, ஆரம்பிப்போம். வெளுத்து கட்டுவோம், அடிச்சு துவம்சம் பண்ணுவோம்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். பட் அவ்வளோலாம் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இவர் தான் சாப்பிட்டாரு. விட்டு கேளுங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஏன் வெட்கப்படுறீங்க சொல்லுங்க. நல்லா இருந்துச்சா இல்லையா சொல்லுங்க.
ஓகே, நல்லா தான் இருந்தது.
இப்போ நாங்கள்
கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா தூக்கம் வருது.
இப்போ நாங்கள் பீச்சுக்கு போகிறோம். இது ரெக்கார்ட் பண்ணல தானே?
ரெக்கார்ட் ஆனதாக இருக்கு. நீ பேசு பேசு.
இப்போ நாங்கள் பீச்சுக்கு போகிறோம். அதனால கேப் புக் பண்ணிருக்கோம். வந்து இங்கே ஒரு கேங் போயிடுச்சு பாருங்க.
சரி ஓகேடா, பாய்.
பாய் பார்ப்போம், அங்கே போயிட்டு உங்களுக்கு vlog continue பண்ணுறேன். இவர் பேசுவார்.
வந்துக்கிட்டு பெரிய இடம், ரீசெண்டாக நடந்துக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
சொல்லுங்க, ஃபுட்டு எப்படி இருந்துச்சு? வயிற்ற கலக்குது. சின்ன விஷயம் என்னன்னா, ஆன் பண்ண மறந்துட்டேனா இவ்வளோ நேரம்.
விடுங்கள் மன்னா, எல்லாம் நன்மைக்கே.
மயான கட்சியோட எதுவுமே இருக்காது. ஈக்காக்கா கூட இருக்காது. நீங்கள் திரும்பி பார்த்தா கூட.
ஏய் சார்ஜர் இது பண்ணுடா. இதெல்லாம் குறைக்காது. டேய் இது குறைக்காதடா. அடே
Cinema ஒரு வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம் Cinema ஆச்சு? 15 வருஷம் ஆச்சா?
ஃபைனலி வந்து விட்டோம்.
நேத்து ஹரி வந்த உடனே இல்ல, நீயும் ஹரியும் கடைக்கு வரதுன்னா போயிட்டு வாங்க அப்படின்னு. ரொம்ப ஹையா இருக்கே.
நல்லா இருக்குல்ல? இவ்வளோ நாள் இதுலேயே பார்த்துட்டு ரீல்ஸில் பார்த்துட்டு வாங்குறது கொஞ்சம் நல்லா.
காத்தல் அணுக்கள் உடம்பில் எத்தனை.
கேமரா பண்ணுங்கன்னா நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டு இருந்தீங்க.
அவ்வளோதான்.
நாங்களும் ஃப்ரேம்ல வரணும்ல.
ஆமா, நீ மட்டும் வந்தா ரெக்கார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட்
என்னைக்கு பின்னாடியே இருந்தா
ஆன் பண்ணிட்டேன்.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அரை மணி நேரமாக கத்திட்டு இருக்கேன், வாங்க vlog எடுக்கலாம் தான் பண்ணலான்னு. அவனுங்க பாருங்க, இதுக்கு தான் சின்ன பசங்களை கூப்பிட்டு வராதீங்க கூப்பிட்டு வராதீங்கன்னு.
என்ன அவுட்ஃபிட் உனக்கு?
அவுட் ஃபிட் இல்லைப்பா, அவுட்ஃபிட்.
சரி,
நான் ஃபுல்லாக நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து நான் நினச்ச மாதிரி வரணும், ஓகேவா?
நீ என்ன நினைச்ச?
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கானுங்க. எவனுங்களுக்குமே நம்ம எதுக்கு வந்தோன்னே மறந்துட்டு இப்படி ஆயிட்டானுங்க. Vlog எடுக்க வந்தான்டா. ஐயோ
சொல்லவே இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பேகை கொடுத்துட்டு அவங்க பாட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்க போயிட்டாங்க. இந்த சரி இவனுங்க வீடியோ எடுக்கிறானுங்க. நம்ம எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. vlogக்காக வந்தோம்டா. இவர் தாங்க நம்ம கேமராமேனு. ஆனால் நம்ம vlogக்காக நம்ம கூப்பிட்டு வந்தோம் இவரை. ஆனால் இவர் வேற எதுவும் ரீல்ஸ்க்காக எடுத்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க, எல்லாருமே இறங்கிட்டாங்க.
அவ்வளவுதான் bro, நீ இறங்கு ப்ரோ.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
யோ கார்த்தி, கேமராமேன் நம்ம vlog எடுக்க வந்தோம். கால கொடுமை கதிரவா.
இங்கே பாருங்க, மொத்த பேக்கே எனக்கு கொடுத்துட்டு போயிட்டானுங்க. எங்கள் அக்காவோடது இவங்களோடது எல்லாமே கொடுத்து வச்சுட்டு இவனுக்கு போய் ஆட போயிட்டானுங்க.
நீ என் கூடயே இருந்துரு, நான் வேலு, அப்புறம் நீ தான்.
சத்தம் ஏடா கார்த்தி, கார்த்தி அங்கே நடுவில். டேய் நல்லா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் எங்கள் vlog-ஓட ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டு. இன்றைக்கே எங்கள் கேமராமேன் செத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
சரிடா 4-5 பேர் போகிறோமே, ஏதோ ஒன்று பண்ணுவோமேன்னு வந்தால் இங்கே உட்காந்து இவனுங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸு, எங்கே வேணால் போங்க, இவனுங்க மாதிரி ஆளுங்களை மட்டும் கூட வந்துடாதீங்க. நல்லா இருக்குல்ல அந்த இது பெஞ்சு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதா?
டீமை பார்த்துக்கோங்க.
தலை வலிக்குதே.
கேமராமேன் வாங்க, எதுக்கு வந்தீங்க வாங்க. அடுத்த vlogger வாங்க. என்ன புதுமுக vlogger
Sponsor by me.
காலையில் பார்த்தோம்ல, பீச் போனோம்ல, அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி திருப்பி எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ நம்ம எதுக்கு கரெக்டாக வந்து எதுக்காக வந்தோமோ அதுக்காக இப்போ தான் நாங்கள் போகிறோம். ரிசப்ஷன் கிளம்பிட்டோம். வாங்க ரிசப்ஷன் போய் பார்க்குறோம். ஓகே வாங்க வரலாம். சார் வாங்க போகலாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அங்கே ஒருத்தர் இருக்கான் ப்ரோ, அவனையும் பார்ப்போம். முடியலை, நடக்க வைக்க நடக்க வைக்க நடந்துக்கிட்டே போகிறானுங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் நடக்க வச்சு கூட்டு போகிற பிளான் பண்ணுறான்னு நினைக்கிறேன் அவன். அப்பா லொக்கேஷன் மாறி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் நடக்க வச்சுட்டான்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நல்ல பிளேயர்ண்ணா.
உங்கள் டீம்லேயும் இப்படி ஒருத்தர் இருப்பான், தப்பான லொக்கேஷன் போட்டு நம்ம நடக்க வைப்பான். அவனை டேக் பண்ணுவீங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ப்ரோ அப்படியே பாரு ப்ரோ.
வாழ்க்கையில ஒரு பெரிய லக்கு என்ன தெரியுமா? பாருங்க, பிரியாணி பீஸ்,
லெக் பீஸ் கிடைக்கிறதா?
பாருங்க.
சாப்பிடு ப்ரோ.
ஹாய் கிங்ஸ் அண்ட் queens, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாள் நம்ம சேனலில் vlog video போடலான்னு யோசிச்சிட்டே இருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் லொக்கேஷன்லாம் தேடிட்டே இருந்தோம் இவ்வளோ நாளாக. அந்த டைமில் எங்கள் ஃபேமிலியில் ரிலேட்டிவ் ஒரு அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் சொன்னாங்க. எங்கேன்னு பார்த்தா சென்னை. ஃபஸ்ட் நான் ரிலேட்டிவும் வேணாம் அந்த மாதிரி தான் இருந்தேன். பட்டு எங்கள் அம்மா தான் ஐடி தந்தாங்க. இப்போ நீ சென்னை போனீங்கன்னா vlog use ஆகும், ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆக்சுவலி எல்லாம் பிளான்லாம் ஓகே தான், போகிறது அங்கே வீடியோ எடுக்கிறது எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எண்டிங் போயிட்டு அங்கே என்கேஜ்மெண்ட்டில் போய் முடித்தோம். செத்துட்டோம், ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். எப்படி சொல்கிறது, டக்குன்னு ஒருத்தன் வரான், மாமாங்கிறான், இன்னொருத்தன் வந்தான் மச்சாங்கிறான், எவரும் எவ்வளோ வரணும், டேய் வாடா மாப்பிள்ளாங்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியல, யாரா நீங்களா, எங்கேருந்துடா வரீங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. டக்குன்னு ஒருத்தன் வந்து ஒன்று கேட்டான், என்னது தம்பி உங்கள் சேலரி எவ்வளோன்னு கேட்டுட்டு இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நீ இவ்வளோ தானா அப்படிங்கிறான். டக்குன்னு இன்னொருத்தன் வந்து கேட்டான், அது பெரிய கேள்வி, தம்பி உன் ஏஜ் என்ன கேட்டான், ஒரு 25 அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், என்னப்பா இவ்வளோ ஏஜ் ஆச்சு இன்னும் மேரேஜ் ஆகலைன்னு கேட்குறான். எனக்கு ஒன்றுமே புரியல, ஏய் என்னைய இப்படி கேட்குறேன். இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், உனக்கு எப்போ கல்யாண சாப்பாடு, எனக்கு எப்போ கல்யாண சாப்பாடு போட போறேன்னு கேட்குறான்.
எனக்கு புரியல, ஷாக் ஆகிட்டேன். யோ, நீ கல்யாண சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் ஏன் கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வெறி ஆகிட்டாங்க, ஒரு வெறின்னு உச்சக்கட்டத்துக்கு ஆகிட்டேன். அப்போ நானும் கேமராமேனும் ஒரு ஓரத்தில் போய் உக்காந்துட்டோம். அந்த ஃபங்க்ஷன் என்கேஜ்மெண்ட் முடிகிற வரைக்கும் ஓரமாக உட்காந்துட்டு அப்படியே எழுந்துச்சு வந்துட்டோம். அவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டானுங்க. அவங்களுக்கு ஸ்மால் ஒரு அட்வைஸ் தரேன். இப்போது என்னை மாதிரி ஒரு 25 ஏஜுக்கு அப்புறம் மேரேஜ் ஆகாதவங்க, சேலரி கம்மியாக வாங்குறாங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போயிடவே போயிடாதீங்க. நல்லதாக சொல்கிறேன், சத்தியம் போயிடாதீங்க. நான் செம்ம மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டேன். செம்ம அட்வைஸ். யாருமே ஆக்சுவலி நீ எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, மேரேஜ் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் போயிடாதீங்க, செஞ்சுருவாங்க.
அதனால் வெற்றி, தோல்வி, வீழ்ச்சி, எழுச்சி, வளர்ச்சி அதை பற்றி கவலைப்படலை. தனித்துத்தான் நாங்கள் போட்டியிடுவோம்.